பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம இப்போ கவனிக்க போகிறோம். அதெல்லாம் ரொம்ப தெளிவாக இந்த ஜாதகத்தில் தெரியுது. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தவர். இவருக்கும் இன்னும் திருமணம் ஆகவில்லை. இவ்வளோ காலங்கள் திருமணம் ஆகாததற்கு எந்த அளவுக்கு கொடுப்பினை வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கொடுப்பினை மட்டுமல்லாமல் தசாபுதிகளும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு அனலைஸ் பண்ணணும். ஸோ அது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்போது திருமணம் நடக்கும், எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும், இதையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமான விஷயம் இவரோட கெரியர், இவரோட தொழில் எப்படி அமையும், ப்ரொஃபஷன். அதாவது ஒருத்தவங்களுக்கு கீழே வேலைக்கு போகலாமா அல்லது தொழில் செய்யலாமா, வேலைக்கு போகலான்னா என்ன மாதிரி வேலைக்கு போகலாம், தொழில் செய்யலான்னா என்ன மாதிரி தொழில் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம இப்போது இந்த ஜாதகத்தில் பார்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக, அதாவது வேலை இது வரைக்கும் அவர் செய்ய முடியல, பெரிய அளவுக்கு பொருளாதார அமைப்பு வேலையில் இல்லை, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதுலாம் இந்த ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இவர் பிறந்த தேதி பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அழித்த நேரம் ஒன்பது நாற்பது பிஎம். நாம் வந்து பிறந்த நேரத்தை ஆளுங்கிரகங்களை வச்சு ரொம்ப மைல்டு கரெக்ஷன்ஸ் தான், பெருசாலாம் எந்த சேஞ்சஸும் பண்ணுறதில்லை. ஒன்பது முப்பத்தி ஒம்பது நாற்பத்தெட்டு செகண்ட் பிஎம் அவ்வளோதான் போட்டிருக்கோம். சேம் டைம், அது ரொம்ப பெரிய மாற்றங்கள்லாம் இல்லை. பாளையங்கோட்டையில் பிறந்திருக்காரு. சதயம் ஒன்றாம் பாதத்தில் கும்ப ராசியில் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காரு. ஸோ இப்போ இவருக்கு திருமணம் இது வரைக்கும் ஆகலை. திருமணம் ஏன் ஆகலை அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இத்தனைக்கும் இந்த ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் பாருங்கள், இவருடைய லக்னம் வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்திலிருந்து ஏழாவது கட்டம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் நம்ம பொதுவாக நம்ம திருமணத்திற்கான பாவம்னு சொல்லுவோம். ஸோ ராசி கட்டத்தில் ஏழாவது கட்டத்தில் சுக்கிரன் இவருக்கு பாரம்பரியத்தில் சொல்கிற மாதிரி உச்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சுக்கிரன் மீனத்தில் இருந்தால் உச்சம். அப்போ இவருக்கு உச்சமும் அடைஞ்சிருக்கு கலத்திரக்காரகன். அது மட்டும் அல்லாமல் அந்த கலத்திர கா காரகனான அந்த சுக்கிரன் ஏழாம் பாவம் அப்படிங்கிற கலத்திர ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். அங்கேயே வந்து உட்கார்ந்துருக்கார், கலத்திர ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்படின்னா இவருக்கு கல்யாணம் கண்டிப்பாக அமையணும் இல்லையா? ஸோ கல்யாணம் அமையாததுக்கு ஏன் இவருக்கு வந்து அமையலை? சுக்கிரன் வந்து இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, கெட்டு போகாமல் உச்சம் அடைஞ்சிருக்கும் போது கல்யாணம் ஆகலை. ஸோ அதுவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரியான ஒரு வேலை வாய்ப்புகள். ஆறாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் இருக்குது. ஸோ இவருக்கு வந்து வேலை சரியாக அமையலை. இதுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன மாதிரியான வேலைக்கு இவர் போக வேண்டியது இருக்கும், என்ன தொழில் பண்ணலாம், முக்கியமாக ஒரு ஹோட்டல் தொழில் பண்ணலாமா, எப்படி அந்த ஹோட்டல் தொழிலை கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் பார்க்க போகிறோம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். இப்போ இதில் நமக்கு ராசி கட்டத்துலேருந்து எதையும் நம்மளால் ஒரு முடிவுக்கு வர முடியல.
டைம் கரெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஒரு முறை காட்டிடுறேன். சந்திரன் நிலைகளில் ட்ரிபிளஸ் அப்படிங்கிறது சந்திரனாக இருக்குது, டபுளஸ் அப்படிங்கிறது சனியாக இருக்குது. இது லக்ன நிலையில் டபுளஸில் ட்ரிபிளஸில் இருக்க சந்திரனை டபுளஸ்லையும் டபுளஸில் இருக்கிற சனியை ட்ரிபிளஸ்லையும் வச்சுருக்கேன். ஸோ ஆளுங்கிறவங்களை ரொம்ப சிம்பிளாக செட் பண்ணியாச்சு. இப்போ ஜாதகரை பாருங்கள். முதல்ல திருமணம் ஆகலை. திருமணம் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஏழாம் பாவம் சுக்கிரன் நடப்பு தசாபுத்திகள். ஸோ இதை நம்ம செக் பண்ணணும். ஏழாம் பாவம் பாருங்கள், சந்திரன், அதாவது தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவர் சந்திரன் சப்ளாடாக வந்துட்டார். மூணாம் பாவத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் கம்யூனிகேஷன் தொடர்பான பாவமும் ஒரு சிறப்பாக இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா நட்சத்திரம் வந்து சனியாக இருந்து ரெண்டு ஆறு எட்டை காட்டுது. அதாவது சந்திரன் பயணிக்கக்கூடிய நட்சத்திரமே இந்த தசாநாதன் வந்து பதின் பத்தொம்போது வருட காலம் இந்த பாவத்துக்கு கொடுப்பினையாக அமைந்து விடும். சந்திரன் எந்த பாவத்துக்கு வந்தாலும் அப்படிதான். இப்போ சந்திரன் சனி மேலே போகிறதுனால பத்தொம்போது வருஷமும் சனியினோட தொடர்பில் வராரு. அது சனி வந்து திருமண வாழ்க்கைக்கு எதிரான பாவங்களை ரெண்டு ஆறு எட்டு தொடர்பு கொள்றதுனால் கம்யூனிகேஷன் தொடர்பாகவும் எந்த பொண்ணும் அமையாது. ஏழாம் பாவ ரீதியானும் எந்த வாழ்க்கை துணையும் இணைந்து செயல்படக்கூடிய நிலையில் இல்லை. அப்போ ரெண்டு எட்டு தொடர்பு, அதாவது ஆறு எட்டுங்கிற தொடர்பே ரொம்ப பத்தொம்போது வருஷ காலம் வர்றது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களத்திரக்காரகன் களத்திரக்காரகன் பாருங்கள், சுக்கிரன் ஐந்துக்கும் ஒம்போதுக்கும் பதினொன்றுக்கும் சப்ளாட். அவர் ஏற்கனவே ஒன்பதாம் பாவத்துக்கு சப்ளாடாக வந்துட்டார். அது நட்சத்திரமாக மீண்டும் சனியோட ஸ்டாரில் ராகுவோட சப்ல ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுங்கிற அமைப்பு தாம்பத்திய வாழ்க்கையை பெண்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை அவ்வளோ சீக்கிரமாக கொடுத்துறாரு. அவ்வளோ போராடி படாத பாடுபட்டு நிறைய பேர் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் கல்யாணம் ஆகிறவங்களாம் இந்த மாதிரி அமைப்பில் தான் இருப்பாங்க. ஏழாம் பாவமும் சனியோட தொடர்பில் வந்துருச்சு, அதுவும் ஆறு எட்டு தொடர்பில் வந்துருச்சு. கலஸ்தரக்காரகனும் சுக்கிரனாக இருந்து ஐந்து ஒம்பது பதினொன்று எல்லா பாவத்தையும் கெடுத்து ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பே வந்துருச்சு. ஐந்தாம் பாவங்கிற தாம்பத்திய வாழ்க்கையும் சுக்கிரனாகவே இருந்து கெடுக்கும்போது அது அந்த ஐந்தாம் பாவம் காதல் ரசனை சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரனே ஐந்தாம் பாவத்துக்கு கொண்டும்போது அது ஒரு காரகோபாவ நாஸ்தி நிலைமையை கொடுத்துருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. வேலை பாருங்கள், ஆறாம் பாவம் எட்டாம் பாவத்துக்கும் ரெண்டு ஆறு எட்டுக்கு சனி சப்ளாடாக இருந்து அது நல்லா தான் இருக்குது. ஆனால் அவர் கொஞ்ச நாள் போகிறாரு, அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவர் தொடர்ந்து போக மாட்டேங்கிறாரு. இவர் இன்ட்ரெஸ்ட் வந்து இவருக்கு வந்து வேலையை விட தொழில், அதாவது ஹோட்டல் தொழில் பண்ணலாமான்னு கேட்குறாரு. இந்த இவர் வந்து பிராணி ஹீலராகவும் இருக்கிறார். ஸோ பிராணி ஹீலர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவருக்கு சாதகம்? ஒன்று வந்து இது ஐந்தாம் பாவ ரிலேட்டட் விஷயங்களில் வரும் அப்படின்னாலும் அது வந்து ஒரு ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருந்தாலும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. பட் அது ஆன்லைன் மூலமாக சிறப்பாக வரும். எப்போ அடுத்த திசையில் பண்ண முடியும். அடுத்த திசை புதன் திசையாக இருக்கும். புதன் ஒன்பதாம் பாவத்துக்கு சப்சப் லார்ட், மூணு ஏழு பதினொன்றுக்கு ஸ்டார் லார்ட். அது சந்திரன் பயணிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும்போது அடுத்த தசையில் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கற்றுக்கிட்டது எப்போவுமே இவருக்கு சோடை போகிறது இல்லை, அது கிரகங்கள் தான் பயணிக்க வைக்கிது, கற்றுக்க வைக்கிது. அடுத்த தசையில் அது ஹெல்ப் பண்ணும். இந்த தசையில் அவர் என்ன பண்ணலாம்னா, ஒன்று ஏற்கனவே யாராவது ஹோட்டல் தொழில் பண்ணாங்களா அங்கே வேலை செய்யலாம், அல்லது பிராணி ஹீலராக இருந்தால் கூட அங்கே போய் வேலை செய்யலாம். இவர் இவர் வந்து பெரிய அளவு பொருளாதாரத்தை போடாமல் ஒரு தொழில் செய்யணும். ஏன் பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை போட்டு தொழில் செய்யக்கூடாதுன்னு இவருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நாலு பத்துக்கு பன்னெண்டாம் பாவத்துக்கு மூணு பாவத்துக்கும் குரு சப்ளாடாக இருந்து ஐந்து ஒன்பது தொடர்பு. நாலாம் பாவம் பத்தாம் பாவம்னா பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை உற்பத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில், பெரிய பெரிய உற்பத்தி, பெரிய பெரிய தொழிலை செய்யக்கூடிய ஒரு பாவங்கள். அந்த பாவங்கள் ஐந்து ஒன்பது பண்ணும்போது பெரிய பணத்தை அவர் முதலீடு பண்ணார்னா அது வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை ஏமாளித்தனத்தை கொடுத்து லாஸ் ஆகிடும். இப்போ ரெண்டு ஆறு எட்டுக்கு சனி சப்ளாடாக இருந்து இவர் ஹோட்டல் தொழில் மீது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை பண்ணலான்னா பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? சாதாரண மக்களை ரொம்ப தாழ்த்தப்பட்ட நிலையில் இருந்தாலும், அதாவது கீழே இருந்தாலும், அதாவது கம்மியாக தான் என்னால் இன்வெஸ்ட் பண்ணி சாப்பிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இவங்க ஹோட்டலுக்கு போய் சாப்பிடக்கூடிய நிலையில் செஞ்சார்னா தான், ஏன்னா சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால பெரிய பெரிய அளவில் பயங்கரமான ஒரு ஆடம்பர ரீதியாக அதிக காசு கொடுத்து பண்ணார்னா ஹோட்டல் தொழில் சக்ஸஸ் ஆகாது. ஒரு பஜ்ஜி, போண்டா, வடை, சமோசா, டீ, இந்த மாதிரி காஃபி, இல்லைனா வந்து இந்த க்ரீன் டீ, இந்த மாதிரிலாம் ரொம்ப சிம்பிளாக அவங்க வியாபாரம் பண்ணுவாங்க இல்லையா? இந்த மாதிரி பெரிய அளவுக்கு இல்லாமல் கடை சுத்தமாக அழுக்குகள் ரீதியாக இல்லாமல், சுக்கிரன் பெண்கள் ரீதியான தொடர்புகள் மூலமாக எந்த ஒரு வேலைக்காரவங்க அவங்க மூலமாக எந்த கனெக்டிவிட்டியும் இல்லை, அவங்கள எல்லாம் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அவங்களாம் வச்சாங்கன்னா அவங்களாம் இல்லாமல் இவர் ஒரு தொழில் பண்ணார்னா இவருக்கு ஏழாம் பாவ ஆறாம் பாவ ரீதியாகவும் சரி ஏழாம் பாவ ரீதியாகவும் சரி ரொம்ப நல்லாயிருக்கு. ஏழாம் பாவம் அப்படிங்கிறது யார் கூட இவர் வந்து இப்போதைக்கு ஆறு எட்டு தொடர்புல வர்றதுனால சனியினுடைய ஸ்டார்லெஸ் ஏழாம் பாவம் அமையிறதுனால இவர் யாருக்கிட்டையும் கூட்டு தொழில் பண்ணக்கூடாது. ஸோ யாரையும் நம்பி ஒரு கூட்டு தொழில் பண்ணக்கூடாது, நண்பர்களையும் நம்பி கூட்டு தொழில் பண்ண முடியாது. என்ன காரணம்னா பதினொன்றாம் பாவமும் இவருக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு. ஸோ நண்பர்களையும் இவர் நம்ப முடியாது. அதனால இவர் ஒரு அம்மாவையோ வர வருங்காலத்தில் மனைவி ரீதியாக இவர் தொழில் பண்ணலாம். இப்போ இவர் வந்து எந்த மாதிரியான மேரேஜ் பண்ணிக்கலாம்? இப்போ ஐந்து ஒம்பது பதினொன்றுக்கு வந்து சனியோட ஸ்டாரில் இருக்குது. அடுத்த தசை ஒன்பதாம் பாவ தசை நடக்கும்போது இவர் வந்து வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்களை அல்லது ஒரு கஷ்டத்தில் இருக்கவங்கள இவரும் திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னா ஓரளவுக்கு அவங்க கல்யாணம் ஆகிட்டு டிவோர்ஸ் ஆனவங்களோ அல்லது வந்து வாழ்க்கையில் வந்து அவங்க ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பெண்ணையோ ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னா அது வந்து இவருக்கு வந்து ஒரு வடிகாலாக இருக்கும். லேட்டாக கல்யாணம் பண்ணாலும் வாழ்க்கை வந்து அடுத்த தசையில் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் இந்த ஜாதகத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து இந்த ஜாதகத்தில் நமக்கு புரியுது. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் முக்கியமாக. நன்றி, வணக்கம்.